ஹலோ 얘는 திருப்பி திருப்பி कट பண்றேன். ஏ நான் எங்கே कट பண்ணா? நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எடுன்னு கேட்டல. அட கேக்கல சொல்லு. பவர் பட்டன் இருக்குல. மெண்டல் மெண்டல் லாக் பட்டன் மட்டும் அழுத்தினா போன் கட்டாய வால்யூம் பட்டனே பவர் பட்டனே சேர்த்து அழுத்தாம அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுக்கும். இந்த மெண்டல். ஹலோ. என்னடா? लूஸ் लूஸ். 얘는 लूஸ் மாதிரி பண்றே. लूஸ் பைலே लूஸ் ஆனி. लूஸ் பைலே வா. ஹலோ. நீங்க ஸ்கிரீன்ஷாட் அப்படி எடுன்னு கேட்டதே ஏ தப்பு